வந்த நங்கை இணையப்பாதி இன்று கந்தனும் கொள்கை என்று தன்புனல் தாரை உய்த்தான். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
இரண்டி திருமணம், கற்பியல் முறைப்படி தெய்வானை திருமணம், களவியல் முறைப்படி வள்ளி திருமணம், ரெண்டே முருகப்பெருமான் நமக்காக செய்து காட்டினார் என்று சொல்லி இப்படி திருப்புகழில் கந்த புராணத்தை அற்புதமாக அருணகிரிநாத பெருமான் பாடியிருக்கிறார். அதெல்லாம் நாம பாடி கேட்டு அனுபவித்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த இனிய வேளையிலே இப்படி இவ்வளவு நேரம் எனக்கு வாய்ப்பு தந்த இந்த விழா அண்ணன் தனுஷ் அண்ணா அவர்களுக்கு எங்களுடைய நன்றி வணக்கங்களை தெரிவித்து இந்த அளவோடு நிறைவு செய்கிறோம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் துணையே.
வெற்றிவேல் முருகனுக்கு. மெய்யன்பர்களே, இதுகாறும் செந்தமிழ் செம்மல் வாரியார் அடிப்பொடி வணக்கத்திற்குரிய ஐயா.